எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam முப்பத்தி ஒன்பது. அனுப்பி வையும் என்றேனோ வசிஷ்டரை போலே. இந்த கதையை திருக்கோளூர் பெண் பிள்ளை ஸ்ரீராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். இந்த கதை ராமாயணத்தில் வந்தது. வசிஷ்ட மாமுனிவர் பிரம்ம ரிஷி பட்டம் பெற்றவர். அவர் புகழ்பெற்ற சப்த ரிஷிகளுள் ஒருவர். வேத காலத்தில் வாழ்ந்ததாக கூறப்படும் மாமுனிவர்களுள் இவரும் ஒருவர். வேதங்களில் பல மந்திரங்களை இவர்தான் உருவாக்கியிருக்கிறார். இவரது துணைவியாரின் பெயர் அருந்ததி. ராமாயண காவியத்தில் வசிஷ்டர் மன்னர் தசரதனின் அரசவை ராஜகுருவாக இருந்தார். ஸ்ரீராமரும் அவருடைய தம்பிமார்களும் வசிஷ்ட மாமுனிவரிடம் கல்வி கற்றார்கள். ஒரு நாள் விஸ்வாமித்ர மாமுனிவர் தசரத சக்கரவர்த்தியிடம் வந்தார். தன் யாகத்தை காக்கும் பொருட்டு ஸ்ரீராமரை தன்னோடு அனுப்பி வைக்குமாறு கேட்டார். தசரதர் மனம் கலங்கினார். அப்போது தசரதர் சொன்னார், ஸ்ரீராமரை பிரிந்து என்னால் எப்படி இருக்க முடியும்? தவமிருந்து பெற்ற பிள்ளை. மேலும் அவனோ இன்னும் சிறு பிள்ளையாக இருக்கிறான். நானும் எனது படையும் வருகிறோம் என்று கூறினார். உடனே விஸ்வாமித்ரர், என்ன வேண்டுமோ கேளுங்கள், நான் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு இப்படி பேச்சை மாற்றி பேசுகிறீர்களே, ரகுகுலத்தில் பிறந்த உங்களுக்கு இது அழகாக இருக்கிறதா என்று கோபம் கொண்டார் விஸ்வாமித்ரர். அரசவையில் இருந்த வசிஷ்டர் அப்போது மன்னரிடம் சொன்னார், மன்னா, கொடுத்த வார்த்தையை மறுத்தல் கூடாது. விஸ்வாமித்ரரின் அரவணைப்பில் இருக்கும்போது பிள்ளைகளுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். குழந்தைகளை அனுப்பி வையுங்கள். அவரோடு செல்வதால் நம் ராமருக்கும் நல்லதுதான். விஸ்வாமித்ர மகரிஷி உலகில் உள்ள எல்லா அஸ்திரங்களையும் உபயோகிக்கும் ஆற்றலும் வல்லமையும் பெற்றவர். ஈசனிடம் இருந்து தாமே அவ்வாற்றலை தவமிருந்து பெற்றுள்ளார். அவை அனைத்தும் ராமருக்கு உபயோகமாக இருக்கும். அவர் அதை உபதேசிப்பார். எனவே பயம் கொள்ளாமல் ராமரை அனுப்பி வையுங்கள் என்று எடுத்து கூறினார். விஸ்வாமித்திரரின் மகிமையை வசிஷ்டர் எடுத்து கூறிய பிறகு ராம லக்ஷ்மணரை முனிவரோடு அனுப்பி வைத்தார் தசரதர். வசிஷ்டர் ஸ்ரீ ராமரை அனுப்பி வைத்து விஸ்வாமித்திரரின் யாகத்தை காத்து அருளினார். இந்த கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண் பிள்ளை கேட்டால், வசிஷ்ட மகரிஷி போல் பரம்பொருளுக்கு எது நன்மை தரும் என்று அறிந்து பரம்பொருளின் நன்மையை மட்டுமே கருத்தில் கொண்டு ஸ்ரீராமரை அனுப்பி வைத்தேனா? எனக்கு அந்த பாக்கியம் கிட்டியதா?
நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்று திருக்கோளூர் பெண் பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டாள். ஸ்ரீ ராமானுஜரும் சிறிது புன்னகை செய்து, இன்னும் ஏதாவது கதை வைத்திருக்கிறாயா? உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது என்று சொன்னார். உடனே திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொலியில் காண்போம். நாமும் வசிஷ்டர் போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை வேண்டி வணங்கினோமானால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே.